சஹஸ்ரநாமத்தை பீஷ்மாச்சாரியர் உபதேசிக்கிறாரே, பண்ணும்போது சொன்னார், யாரெல்லாம் பகவான் தான் உலகத்தை எல்லாம் படைத்தார், அவர் இயக்குகிறார்னு பரமாத்மாவனுடைய பெருமைகளை எல்லாம் பீஷ்மர் சொன்னார். உடனே யுதிஷ்டிரன் ஆகாசத்தை நோக்கி, அவர் எங்கேயோ ரொம்ப பெரியவர், உலகத்துல மேல இருக்கார் போல் இருக்குன்னு நெடுந்து பார்த்தான். அப்ப பீஷ்மாச்சாரியர் சொன்னார், எங்கேயோ பார்க்காத, உன் தொடையோட தொடை இடித்து கொண்டு இங்க அமர்ந்திருக்கிறானே தேவகீ நந்தகா ஸ்ரஷ்டா க்ஷிதீஷ பாபநாசனஹான்னு தெரிவிக்கிறார். இந்த தேவகியின் மைந்தன் தான் நான் இத்தனை நாளா சொன்ன 1000 நாமங்களையும் உடையவன், எங்கோ தேடாதே, இவன்தான் பரம்பொருள்னு பீஷ்மர் காட்டுகிறார். அப்படி விஸ்வ ஆத்மா, உலகத்துக்கே ஆத்மாவாக இருக்கக்கூடிய பகவான் திருப்யது, அவர் திருப்தி அடையட்டும், ஆனந்தம் அடையட்டும் என்று சொல்லி தான் உண்டு விடுகிறார். உண்ட உடனே தனக்கு திருப்தி ஏற்பட்டால் துர்வாசர் முதலானவர்கள் அனைவருக்கும் பசி தீர்ந்து விடுகிறது. குளிச்சுட்டே இருக்கா, குளிச்சுட்டு வெளியில வந்தா சாப்பிடணுங்கிற எண்ணமே யாருக்குமே இல்லை. வயிறு நிரம்பி பெரிய அறுசுவை உணவு உண்டது போல வயிறு முட்டிண்டு இருக்கு. என்ன பண்றதுன்னு சிஷ்யர்கள் எல்லாம் துர்வாசர் இடத்துல வந்து, இப்ப நமக்கு சாப்பிடவே முடியாதே, அவரை சமைத்து வைக்க சொல்லி இருக்கிறோமே, என்ன பண்ணலாம்னு கேட்டார். நாம இருந்தா 2 மணி நேரம் பேசிட்டு இன்னொரு தடவை சாப்பிட்டுட்டு போலாம்னு முடிவெடுத்திருப்போம். அவருக்கு அப்படி பண்ண முடியாது. துர்வாசருக்கு ஒரு பழைய கதை ஞாபகம் வந்தது. ஒரு பக்தனிடத்தில் தவறு செய்தால் என்ன பரிணாமம், என்ன விளைவு ஏற்படும்னு துர்வாசருக்கு நன்னா தெரியும். அதை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொல்றார். விருதா பாகேன ராஜர்ஷேஹே அபராத கிருதோ மகான் மாஸ்மாத் அதாக்ஷுஹு திருஷ்டுவைவ பாண்டஹாஹ குரூர சக்ஷுஷா. நாம பாண்டவர்களுக்கு பெரிய பாபம் இழைத்திருக்கிறோம், நாம திரும்ப போய் அவர்கள் முன்னாடி நின்னா தங்களுடைய கோப பார்வையால யுதிஷ்டிரன் நம்மை எரித்தே விடுவான். நான் இன்னொரு விஷ்ணு பக்தனிடத்தில் அபச்சாரப்படுவதாக இல்லைன்னு துர்வாசர் சொன்னார். அது என்ன இன்னொரு விஷ்ணு பக்தன்? அப்ப முன்னமே யார்கிட்டயோ அபச்சாரப்பட்டிருக்கிறாரா என்றால் அம்பரீஷன் பகவானுடைய ஒரு சிறந்த பக்தன். அந்த அம்பரீஷனிடத்துல ஒரு முறை அபச்சாரப்பட்டு அம்பரீஷனுக்கு சக்கரத்தாழ்வாரை பகவான் பரிசாக கொடுத்திருந்தார். உனக்கு ஏதான துன்பம் வந்தால் உன்னை ரட்சிப்பதற்கு என் சுதர்சன சக்கரம் இருக்கட்டும்னு கொடுத்திருந்தார். துர்வாசர் ஒரு முறை அவனுடைய இல்லத்துக்கு உணவு அருந்துவதற்காக சென்றார். ஏகாதசி முடிஞ்சு துவாதசி அன்று காலை துர்வாசர் செல்லுகிறார். துவாதசி பாரணைய காத்தால ஒரு 8, 8, 8:15, 8:30க்குள்ளையான்னு முடிக்க வேண்டாமா? இவர் மெதுவா 8 மணிக்கு வந்துட்டு நான் போய் யமுனையிலே நீராடி விட்டு வருகிறேன், அது வரைக்கும் காத்திருன்னு சொல்லி புரட்டு போயிட்டா. இப்ப அம்பரீஷனுக்கு தர்ம சங்கடம். 8:30 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிக்காட்டா பண்ண விரதமே வீண்.
8:30 மணிக்குள்ள சாப்பிட்டுட்டான்னா துர்வாசருக்கு உணவளிக்காமல் தான் உண்டதாக ஆகிவிடும், விருந்தோம்பலை மீறியதாக ஆகும். என்ன பண்றதுன்னு தெரியல. தீர்த்தத்தை மட்டும் குடித்து விரதத்தை முடித்து கொண்டான். போன துர்வாசர் திரும்ப வந்தார். அவருக்கு ஞான திருஷ்டி என்ன நடந்ததுன்னு தெரிந்தது. என்னம்மா என்னை அவமரியாதை செய்யலாம்னு கோவப்பட்டு ஒரு பெரிய பிசாசு அதை எடுத்து ஏவி விட்டார் இவன் பேரிலே. அந்த பேய் இவனை அடிக்க வரும்போது சுதர்சன சக்கரம் தானாக வந்து அந்த பேயை கொன்னுடுத்து. அதோடு நிற்காமல் இந்த பக்தன் பேரில் பேயை ஏவின தவறுக்காக துர்வாசர துரத்திண்டு சுதர்சன ஆழ்வான் போகத் தொடங்கினார். அவர் ஊரெல்லாம் சுத்தி கடைசியில பகவான் இடத்துல போய் உன் சக்கரம் தான் என்னை துரத்திண்டு வருது, எப்படியானு காப்பாத்துன்னு கேட்டார். பகவான் கை விரிச்சுட்டார். அகம் பக்த பராதீனஹா, நான் பக்தர்களுக்கு பராதீனன், அவர்களுக்கு அதீனமானவன், பணிந்தவன். அவர்கிட்ட தப்பு பண்ணிருந்தா அவர்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும், என்னால மன்னிக்க முடியாதுன்னு கை விரிச்சுட்டார். சரின்னு துர்வாசர் வந்து அம்பரீஷன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டு பிறகு சுதர்சன சக்கரம் அவரை கொல்லாமல் விட்டதுன்னு சரித்திரம். அந்த சரித்திரத்தை சொல்றார். ஸ்மிருத்வா அனுபாவம் ராஜர்ஷேஹே அம்பரீஷஸ்ய தீமதா பிபேமி பிபேசி சுதராம் விப்ராஹ ஹரிபாதாஸ்ரயா ஜனாத். அந்த கதை நடந்ததிலிருந்து ரிஷிகள் பெரிய ஞானிகள் செருக்கு உடையவர்களாயிருந்தாலும் ஹரி பக்தர்கள், பகவானுடைய பக்தர்களை பார்த்தா எங்களுக்கெல்லாம் ரொம்ப நடுக்கமா இருக்கு. அவர்களெல்லாம் தர்மத்துல ரொம்ப ஈடுபாடுடையவர்கள், பகவானுடைய திருவடிகளையே அனைத்துமாக கொண்டவர்கள். ஏதான தெரியாமல் அபச்சாரப்பட்டா கூட பெரிய துன்பத்தை சம்பாதிக்க வேண்டும், அதனால அவர்களிடத்துல தப்பே பண்ண வேண்டாம் என்று துர்வாசர் சொன்னார். அப்ப என்ன பண்றது? திரும்ப போனா யுதிஷ்டிரன் இடத்துல சாப்பாடு வேண்டாம்னு சொல்லணும், அவன் சமைத்து வைத்திருப்பானோன்னு இவர்களுக்கு பயம். அதனால துர்வாசர் சிஷ்யர்கிட்ட சொன்னார், திரும்பி போகவே வேண்டாம், குளிக்க வந்தவர்கள் இப்படியே ஓடி போயிடுவோம், திரும்ப யுதிஷ்டிரன் வீட்டுக்கு போனாத்தானே சாப்பிடணுமா சாப்பிட வேண்டாமா என்று. தத்து ஏதான் அபிருஷ்டுவைவ சிஷ்யாகா சீக்கிரம் பலாயத, சிஷ்யர்களே இங்கிருந்து அப்படியே நழுவி சென்று விடுவோம், செல்லுவோம்னு சொல்லல, நழுவி விடுவோம். யுதிஷ்டிரனுக்கு தெரியாமல் அவனிடத்துல பேசாமல் கேள்விக்கு பதிலே சொல்லாமல் புறப்பட்டு போய்விடலாம் என்று துர்வாசர் சொல்லி எல்லாரும் ஓடி போயிட்டாளாம். அப்படி பகவான் வந்து ஒரு நினைவு, பகவான் கண்ணா நீ வந்து அருள வேண்டும்னு திரௌபதி நினைத்ததற்காக இப்பேற்பட்ட சரித்திரத்தை தான் தான் விஸ்வாத்மா யக்ஞ புக்கு. யக்ஞ புக்குன்னு சொன்னால் நாம் செய்யக்கூடிய ஆராதனங்கள், யாகங்கள், ஹோமங்கள், இதை அனைத்தையும் ஏற்றுக்கொள்பவர் யார்? நமக்கு தோணும் அக்னியை குறித்து யாகம் பண்ணா அக்னி ஏத்துப்பார், பிரம்மாவை குறித்து யாகம் பண்ணா பிரம்மா ஏற்றுக்கொள்வார், ஒரு குபேரன் இந்திரனை குறித்து யாகம் பண்ணா இந்திரன் ஏற்றுக்கொள்வார்னு தோணும். ஆனா உண்மையில் இவர்கள் அனைவருக்கும் உள்ள அந்தர்யாமியாக பரமாத்மா தான் இருக்கிறார், அவர்தான் ஏற்றுக்கொள்ளுகிறாராம். சர்வேஷ யஜ்ஞானாம் போக்தாச்ச பிரபுரேவச்சன்னு கீதையில சொல்லுகிறார். யார் என்ன ஆராதனை யாகங்களை பண்ணாலும் இந்திரன் சந்திரன் குபேரன்லாம் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்களுக்குள்ள அந்தர்யாமியாக இருந்து நான் தான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவரவர்களுக்கு வேண்டிய பயன்களையும் நான் தான் வழங்குகிறேன் என்று கண்ணன் கூறுகிறார். அப்ப எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அந்தந்த தேவதைக்கு திருப்தியை கொடுக்கிறாரோ இல்லையோ, இதே ஒரு வேலையே.
எல்லார் கொடுக்கும் அனைவரும் கொடுக்கும் ஹவிஸுகளை இவர் ஏற்றுக்கொண்டு இவர் சாப்பிட்டுட்டு இந்திரன் திருப்தி அடையட்டும்னு நினைச்சுருவார். இவர் சாப்பிட்டுட்டு கோவர்தனன் திருப்தி அடையட்டும்னு நினைச்சுப்பார். இவர் சாப்பிட்டுட்டு குபேரன் திருப்தி அடையட்டும்னு நினைச்சுப்பார். உண்மையில அவ யாருக்கு சாப்பாடே போகாது. அதை போல தான் உண்டு விட்டு துர்வாசர் முதலானவர்கள் திருப்தி அடையட்டும் என்று பகவான் சொன்னார். அது ஒரு அழகான சரித்திரம். திரௌபதி நினைத்த மாத்திரத்துக்கு பகவான் வந்தார்னு காட்டுகிறது. மற்றொரு இடத்தில் அவளுக்கும் கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இருக்கிற நெருக்கம், அந்த நெருக்கத்தை ஒரு சரித்திரத்துல காட்டுகிறார். சஞ்சயன் ஒரு முறை தூதனாக செல்லுகிறான். இது எப்போன்னா இவர்கள் லாக்ஷாகிரகம் முடிந்து அதற்கு பிறகு மறுபடியும் நாட்டுக்கு வருகிறார்கள். பிறகுதான் தியூதம் சூது நடக்கிறது. அதுல தோத்து போன பிறகு காட்டுக்கு போய் அஜ்ஞாதவாசம் முடிஞ்சு திரும்ப இவர்கள் விராட்ட பருவம் முடியும் போது பாண்டவர்கள் இவர்கள் தான் வெளியே தெரிந்து விடுகிறது. அதற்கு பிறகு இப்ப என்ன பண்ணணும்? திரும்ப வந்து பாதி ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுக்கணுமா, இல்ல யுத்தம் தான் ஒரே வழியா, துரியோதனன் ஒப்புக்கொள்ளுகிறானா என்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாமா? நேர யுத்தம்னு முடிவெடுக்க முடியாது. பேச்சுவார்த்தைக்காக முதல்ல சஞ்சயனைத்தான் இங்கிருந்து அனுப்புகிறார்கள். விதுரரும் செல்லுகிறார், சஞ்சயனும் செல்லுகிறார். அப்படி சஞ்சயன் போகும்போது ஒரு சரித்திரத்தை சொல்றார்கள். பகவான் பாண்டவர்களோடு நெருக்கமானவர். அதிலும் விசேஷமா அர்ஜுனனிடத்துல ரொம்ப கேசவஸ்ய ஆத்மசம சகா என்று பெரியோர்களுடைய கூற்று. தன்னுடைய உயிர் போல தோழனாம், உயிர் நண்பன்னு சொல்றோம் இல்லையோ, அப்படி நண்பன் அர்ஜுனன். அர்ஜுனனும் கண்ணனுக்கும் இருக்கிற நெருக்கம். அர்ஜுனன், திரௌபதி, கண்ணன், சத்யபாமா 4 பேரும் ஒரே படுக்கையில அடுத்தடுத்து படுத்துட்டு இருப்பாளாம். அவ்வளவு நெருக்கமானவர்கள் படுத்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது யாருக்குமே உள்ள வருவதற்கு அனுமதியே கிடையாது. பார்த்தா ஒரு பொறாமை ஏற்படாதா? ஓ, அர்ஜுனனுக்கு இவ்வளவு பெரிய வைபவமா, கண்ணனோடு இவ்வளவு நெருக்கமா, மனைவிமார்களோடு இப்படி படுத்து கிடக்கிறார்களேன்னு ஒன்னும் புத்தியில தவறா ஏதானு தோணும் இல்லையா? அர்ஜுனனை பார்த்து ஒரு பொறாமை ஏற்படும். அதனால யாருக்குமே அந்த உள்ள வருவதற்கு அனுமதியே கிடையாது. எல்லாருமே வரக்கூடாதுன்னு கண்ணன் தடுத்து வைத்திருந்தார். அந்த சமயம் பார்த்து சஞ்சயன் இங்கிருந்து தூது சென்றவன் அர்ஜுனனை சந்திக்க வேண்டும், கண்ணனை சந்திக்க வேண்டும்னு வாசல்ல வந்து நிற்கிறார். வாயில் காப்போனுடனே கிடுகிடுன்னு உள்ள வந்து, கண்ணா சஞ்சயன் வந்திருக்கிறார், அவரை உள்ள அனுப்பலாமா வேண்டாமான்னு கேட்டார். கண்ணன் உடனே சொன்னார், கேட்கவே வேண்டாம், தாராளமா உள்ள அனுப்புன்னு அனுமதி கொடுத்தாராம். அர்ஜுனனுக்கு புரியவே இல்லை, யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லுவாயே, மத்த யுதிஷ்டிரன் பீமன் கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவியே, சஞ்சயனை மட்டும் ஏன் அனுமதிக்கிறாய்னு அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்கிறார். அப்ப சஞ்சயனை பத்தி கண்ணன் சொல்லுகிறார், ஒண்ணும் இல்லை, 2 பண்புகள் சஞ்சயனுக்கு உண்டு. ஒண்ணு, அவனுக்கு கொஞ்சம் கூட மனசுல தவறான எண்ணமே ஏற்படாது. இப்படி நாம 4 பேரும் நெருக்கமாக இருப்பதை பார்த்தால், ஓ, ஒரு ஜீவாத்மா அர்ஜுனனிடத்துல பகவானுக்கு இவ்வளவு அன்பா, அந்த அன்போடு இப்படி பழகுகிறானான்னு ஆச்சரியப்படுவார், ஆனந்தப்படுவாரே தவிர, ஒரு பக்தனை பார்த்தால் ஏற்றம் கண்டு உகந்திருக்கையும்னு தெரிவிக்கிறார்கள். ஒரு பக்தனுக்கு நிறைய நல்ல பண்புகள் வேண்டும். அது ஒரு முக்கியமான பண்பு. இன்னொருத்தர் சிறந்த பக்தனாக இருக்கிறார்னு தெரிந்தால் அதை பார்த்து பொறாமையே ஏற்படக்கூடாது. நானும் தான் பக்தன், அவர் மட்டும்தான் தினமும் கோயிலுக்கு போய் பாசுரம் சொல்றாரா, நான் கூட என்ன வீட்டில் வெறுமையா இருக்கேன், நானும் இங்கே ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு இன்னொருத்தர் பண்றதை பார்த்து ஒன்று நாமும் அவருக்கு நிகர் என்று சொல்லிக் கொள்வதோ இல்லை அதுலேயே குத்தம் கண்டுபிடிப்போம். பொறாமைன்னு சொன்னா என்னன்னால் குணேஷு தோஷ ஆவிஷ்கரணம்னு சொல்லுகிறார்கள். ஒருத்தர் ரொம்ப நன்னா கைங்கரியம் பண்ணார், அதை பற்றி என்கிட்ட ஒருத்தர் சுவாமி அவர் பாருமே எவ்வளவு நன்னா பெருமாளை தோளில் ஏழை பண்றார், ரொம்ப அழகா நடையெல்லாம் போடுறார், பகவான் இடத்துல அவ்வளவு பிரீத்தியோடு இருக்கார்னு ஒருத்தரை பற்றி என்கிட்ட வந்து சொன்னா, நான் உடனே சொன்னேன், ஆமாமா கோவில் கோயில்னே இருக்கார், வேலைக்கே போறது இல்லையாம் அப்படின்னு. அதுல ஒரு குற்றம். நல்லா பகவானுக்கு கைங்கரியம் பண்றாருன்னு ஆனந்தமா கொண்டாடாமல் இப்படி பண்ணா வேலைக்கு போறது இல்லைன்னு சொல்ல வேண்டியது. ஒருத்தர் நன்னா வேலைக்கு போய் சம்பாதிச்சிருந்தா என்ன சுவாமி கோவிலுக்கே வரதில்லை, என்ன வாழ்க்கை வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு அதுலேயும் குத்தம் சொல்லிடுவோம். ஆக மொத்தம் குணம்னு ஒருத்தர் இடத்துல ஒன்று சொன்னால் அந்த குணத்துக்குள்ள ஒரு தோஷம் கண்டுபிடிக்கிறோம் பாருங்க, அதுதான் பொறாமைங்கிற குணத்தினுடைய விளைவு. அந்த பொறாமை சஞ்சயனுக்கு அறவே கிடையாது. நாம 4 பேரும் இருப்பதை பார்த்தாலும் இந்த பெருமை இந்த வாழ்ச்சி அர்ஜுனனுக்கு ஏற்பட்டதேன்னு சந்தோஷப்படுவானே தவிர சற்றும் பொறாமைப்பட மாட்டான்னு ஒன்று சொன்னார். ரெண்டாவது காரணம், சஞ்சயனுக்கு நன்னா பேச்சு சாமர்த்தியம் உண்டு. நானும் நீ இங்க இருக்கிறத பார்த்தா ஒரு மடங்கா இருக்கிறத 10 மடங்கா ஊதி பெருசா பேச தெரியுமா சஞ்சயனுக்கு. நாளைக்கு திருதராஷ்டிரன் இடத்துல போய் இவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? நீ ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது திருதராஷ்டிரா, கண்ணனும் எத்திர கிருஷ்ணௌச்ச கிருஷ்ணாச்ச சத்யபாமாச்ச பாமினி. வார்த்தை பாட ரொம்ப அழகு. கண்ணனுக்கும் கிருஷ்ணன்னு பெயர், அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணன்னு பெயர் உண்டு. கிருஷ்ணா அப்படின்னு திரௌபதிக்கு பெயர், பெண்பால் பெயர். கிருஷ்ணா அப்படின்னு திரௌபதிக்கு பெயர். கிருஷ்ணா ஆண்பால் பெயர் கண்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும். எத்தனை கிருஷ்ணௌச்ச ரெண்டு கிருஷ்ணர்களும், கிருஷ்ணாச்ச கிருஷ்ணா என்கிற திரௌபதியும், சத்யபாமாச்ச பாமினி கண்ணனின் மனைவியான சத்யபாமையும் ஒரு படுக்கையிலே கிடந்தார்கள்னு சொல்லுகிறார். இதை பார்த்துட்டு திரும்ப திருதராஷ்டிரனிடத்துல போய் ஒரு மடங்கா இருந்த நமக்கு நெருக்கத்தை 10 மடங்கா ஊதி பெருசா சொல்ல தெரியும் சஞ்சயனுக்கு. அவன் சொல்றதை பார்த்து துரியோதனனுக்கு வலிமையே இழந்து போய் விடுவான், கண்டிப்பா யுத்தத்துக்கு வரமாட்டான் எனக்கு தெரியும், அதனால சஞ்சயனை அனுமதிக்கிறேன்னு தெரிவிக்கிறார். இப்ப அந்த சரித்திரத்திலும் எவ்வளவு தூரம் நெருக்கம் திரௌபதிக்கும் கண்ணனுக்கும் இருந்த நெருக்கம் என்னன்னு தெரிகிறது. இப்படி பெருமைகளை உடையவள் இந்த திரௌபதிக்காகத்தான் பகவான் இந்த பாரத போரையே நடத்தினாராம். அந்த திரௌபதிக்கு என்ன துன்பம் ஏற்பட்டது, அதை களைவதற்கு பகவான் என்ன செய்தார், சரித்திரம் அனைவரும் அறிந்ததேதான். இந்திரபிரஸ்தம்னு நாட்டை ஏற்படுத்தினார்கள். அங்கு தான் அஸ்வமேத யாகம் ராஜசூய யாகத்தை செய்து பெரிய அரசனாக யுதிஷ்டிரன் திகழ்ந்தான். அந்த ராஜசூய யாகம் நடக்கும் போதுதான் சிசுபாலனை கண்ணன் கொன்று முடித்தார். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு துரியோதனன் அந்த மாளிகை மயன் என்பவரால கட்டப்பட்டது.
பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குமா. ஒரு இடத்துல தண்ணி இருப்பது போல் இருக்குமா, ஆனா நிலமா இருக்குமா. ஒரு இடத்துல நிலத்தை போல் இருந்தது, நிலம்னு என்று நினைத்து கொண்டு துரியோதனன் காலை வைத்தான். அங்க தண்ணீரா இருந்தது, தண்ணீருக்குள்ள விழுந்துட்டான். உடனே பீமசேனன் அவன் கூட இருந்தவர்களெல்லாம் அவனை பரிகாசம் செய்தார்கள். அது அவனுக்கு பெரிய காயம் ஏற்பட்டது. திரும்ப நேர ஹஸ்தினாபுரத்துக்கு வந்தான். சகுனியோடு பேசத் தொடங்கினான். எப்படியாவது அவர்களிடத்தில் அனைத்தையும் பறித்து விட வேண்டும், என்ன செய்யலாம்னு ரெண்டு பேரும் திட்டம் தீட்டினார்கள். அவர் சொன்னார், வேற வழியே கிடையாது, நேர்மையான சண்டையெல்லாம் போட்டு ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. கல்யாணம் திரௌபதியை பண்ணிண்டாச்சு, அப்ப துருபதன் திருஷ்டத்யும்னன் ரெண்டு பேரும் அவா பக்கம் தான் சண்டை போட போறா. கண்ணனே கூட இருக்கிறார். அப்ப சண்டை நேர்மையாக போட்டு வெல்லவே முடியாது. நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, வேணும்னா சூதாட்டத்தில் அவர்களை ஜெயிக்கலாம். யுதிஷ்டிரனுக்கு சூதாட்டத்தில் ரொம்ப விருப்பம் உண்டு. அதுவும் ராஜா இன்னொரு ராஜாவை சூதாட்டத்துக்கு அழைத்தால் மறுக்க முடியாது. திருராஷ்டிரன் அழைத்தான் என்றால் யுதிஷ்டிரனால மறுக்க முடியாது, அவனுக்கே அதில் ஆசையும் உண்டு. சூதாட்டத்தில் என்னை மீறி ஆடுவதற்கு ஆள் கிடையாது, அவ்வளவு நைபுண்ணியம் வல்லமை படைத்தவன் நான். அதனால சூதாட்டத்திலே அவர்களை தோற்கடித்து நாம் அனைத்தையும் பறித்து விடலாம் என்று சகுனி சொல்லுகிறார். அவர் சொன்னதை கேட்டு திருத்தராஷ்டிரனிடத்துல போய் முதல்ல அவர் கூட கொஞ்சம் நல்ல புத்தியோடு வேண்டாம் துரியோதனா, இதை தவிர்த்து விடுன்னு உபதேசிக்கிறார். ஆனா அவன் கேட்பதாக இல்லை. சரின்னு கடைசியில விதுரரை அழைத்து விதுரரைத்தான் தூதனாக அனுப்புகிறார்கள். விதுரர் போய் இந்திரபிரஸ்தத்திலே யுதிஷ்டிரனிடத்திலே சொல்லி அவனை திரும்ப இங்கு அழைத்து கொண்டு வர வேண்டும் சூதாட்டத்துக்காக. அப்ப விதுரரை அழைத்து அவருடைய ஒரு அறிவுரை கேட்க வேண்டாமா? திருதராஷ்டிரன் எதை செய்தாலும் விதுரரிடத்துல கேட்டுத்தான் செய்வான். அதனால் அவருடைய அறிவுரை கேட்க அழைத்த போது அவர் சொல்லுகிறார், இது தவறான வழி திருதராஷ்டிரா. துரியோதனா, உனக்கு வேண்டியது ராஜ்யம், உனக்கு வேண்டியது செல்வம் என்றால் அதை இப்படி தவறான வழியிலே நீ அடைய வேண்டாம். க்ஷத்தா மந்திரி மகாபிராக்ஞா ஸ்திதோ யஸ்யாஸ்மி சாசனே. நான் விதுரரை கேட்காம எதுவும் பண்றது கிடையாதுன்னு விதுரரை திருதராஷ்டிரன் அழைக்கிறான். அவர் வந்து சொல்லுகிறார், இந்த பாசுரம் மகாபாரதத்தை வில்லிபுத்தூரார் என்பவர் தமிழ் பாசுரங்களாக எழுதியிருக்கிறார். வில்லி பாரதம்னு அதற்கு பெயர். அதில் ஒரு அழகான பாடல் தெரிவிக்கிறார். வையமும் அரசும் வாழ்வும் வாங்குகை கருத்து ஆயின் பொய் அடர் சூது கொண்டு புல்கலேல் வேண்டாம் ஐயனின் தந்தை ஓலை ஐவருக்கு அனுப்பிவிட்டல் மெய்யுற மறுத்துச் சொல்லான் என்று அவர் தெரிவிக்கிறார். விதுரர் சொல்லுகிறாராம், உனக்கு என்ன வேணும்? ஒண்ணு வையம், அரசு, வாழ்வு. உனக்கு பூமி, இந்திரபிரஸ்தம் பூமியும் உனக்கு வேண்டும், அதை ஆளும் ஒரு வல்லமை, அதை ஆள்வதற்கான உரிமையும் உனக்கு வேண்டும், நல்ல வாழ்வு வேண்டும். இது மூன்றையும் தான் நீ ஆசைப்படுகிறாய் என்றால் அதற்கு பொய் அடர் சூது கொண்டு புன்மையால், பொய்யே நிறைந்ததான ஒரு சலம், சலம்னா ஏமாற்று வேலை தானே, சூதாட்டம் என்பது ஏமாற்றுகிற ஒரு வழிதான். அப்ப அந்த ஏமாற்று வேலையை நீ மேற்கொள்ளவே வேண்டாம். அதுக்கு நான் இன்னும் அழகான வழியை சொல்லுகிறேன். உங்கள் தந்தை திருத்தராஷ்டிரன் இருக்கிறாரே, அவரை கொண்டு ஐவர்க்கு ஓலை அனுப்பி, அவர் ஒரு ஓலை எடுத்து, யுதிஷ்டிரா உன்னுடைய சொத்தை எல்லாம் என் மகனுக்கு ஒப்படைத்து விடுன்னு ஒரு ஓலை எழுதி அனுப்பினார்னால் ஒரு நாளும் யுதிஷ்டிரன் மறுக்கவே மாட்டான். உன் தந்தையினிடத்துல அவ்வளவு மதிப்பு வைத்திருக்கிறான் துரியோதனா. அப்ப உனக்கு அடைய வேண்டும் என்றால் அதை கேளு, நேரடியா உன் தந்தையை கேட்க சொல்லு, அவன் கண்டிப்பாக கொடுத்து விடுவான், தவறாகவே நினைக்க மாட்டான்னு விதுரர் சொல்லுகிறார். அவன் உடனே இவங்கிட்ட நான் போய் கேட்கணுமா, அவன் எனக்கு கொடுப்பானா, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, எதுவுமே அவர்களுடையதே கிடையாது, எல்லாம் என்னுடையது, நான் கேட்டு அவர் கொடுத்தார் என்றாலே நான் பிச்சை வாங்கினதாக ஆகிவிடும், அதனால முடியாதுன்னு மறுத்து விட்டான். ஆழ்வார் பாடினார், நீர்மையில் நூத்துவர் வீய ஐவர்க்கு அருள் செய்து நின்னு பார்மல்கு சேனை அவித்த பரம் சுடரை நினைந்தாடின்னு ஆழ்வார் பாசுரம். பார்மல்கு சேனை, இந்த பூமி முழுக்க 18 அக்ஷௌஹிணி சைன்யம், பெரிய சேனை ரெண்டு பக்கமும் இருந்தது. அதிலே நூற்றுவர் வீய 100 பேர் அழிந்து போனார்கள். ஐவர்க்கு அருள் செய்து நின்று, பஞ்சபாண்டவர்களுக்கு பகவான் அருள் பண்ணாரே, எதுக்கு பண்ணார்? ஏன் துரியோதனுக்கு அனுகிரகிக்கவில்லை, ஏன் பாண்டவர்களுக்கு அனுகிரகித்தார்னால் இந்த பாசுரம் அதற்கு அடிப்படை. நீர்மையில் நூற்றுவர், நீர்மைனா கொஞ்சம் கூட இளகிய மனசு துரியோதனனுக்கு இல்லவே இல்லை. அவர்களுக்கும் ஒரு ராஜ்யம் இருக்கட்டும், இல்ல அவர்கள் ராஜ்யத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்பதற்கு கூட அவன் இசையவில்லை. கடைசியில கண்ணன் தூதுக்கு வரும்போது ஐந்தே ஐந்து கிராமங்களை கொடுன்னு கேட்கிறார். நீ ராஜ்யத்தெல்லாம் திரும்ப கொடுக்க வேண்டாம், ஒரு 5 கிராமங்களை மட்டும் பாண்டவர்களுக்கு கொடுன்னு கேட்கும்போது ஒரு குண்டூசி நிலம் கூட கொடுக்க மாட்டேன்னு மறுத்து விடுகிறான் துரியோதனன். அப்பதான் சார் அவர் வழி கிடையாது, நீ நாசத்துக்கான பாதையிலே செல்லுகிறாய், என்ன நல்லது சொன்னாலும் உனக்கு காதிலே ஏறாது, இனி யுத்தம்தான்னு சொல்லி கண்ணன் புறப்பட்டு வந்து விடுகிறார். அப்ப ஏன் பாண்டவர்களுக்கு அனுகிரகித்தார்னால் கடைசி வரை திருதராஷ்டிரன் கேட்டால் அனைத்தையும் சமர்ப்பிப்பதற்கான ஒரு ஈரம் யுதிஷ்டிரன் மனசுல இருந்தது, பாண்டவர்களுக்கு அந்த எண்ணம் இருந்தது. அதனால நல்லவர்கள் அனுகிரகித்தானாம். துரியோதனுக்கு அனுகிரகிக்காமல் போனது துளியும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லாமல் அனைத்து செல்வமும் தன்னிடத்துல இருக்க வேண்டும் என்கிற ஒரு பேராசை இருந்தது. அதனால அவர்கள் நீர்மை இல்லாதபடியாலே பகவான் கொன்றொழித்தார் என்று ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி விதுரர் சொன்னார். விதுரர் சொன்னதையும் கேட்கவில்லை. சரின்னு வேற வழி இல்லாமல் அவர் போய் அழைக்க யுதிஷ்டிரன் அங்கிருந்து புறப்பட்டு வருகிறான். வந்தவுடனே சகுனியோடு நிறைய பேசி பார்க்கிறார். இல்ல, இது சூதாட்டமே வேண்டாம்னு தோன்றுகிறது, வந்தவன் வெறும திருதராஷ்டிரனை வணங்கிவிட்டு நான் திரும்ப சென்று விடுகிறேன், சூதாட்டம் வேண்டாம்னு சொல்லியும் இவர்கள் கேட்கவில்லை. சரின்னு பெரிய மண்டபத்தை ஏற்பாடு செய்தார்கள். அதுல அனைவரும் வந்து அமர்ந்து கொண்டார்கள். சூதாட்டம் துவங்க வேண்டும். துவங்கும் போது ஒவ்வொன்னா வைக்க ஆரம்பிக்கிறார். சகுனி சொல்றார், சூதாட்டமும் ரொம்ப உயர்ந்த ஒரு ஆட்டம் தான் யுதிஷ்டிரா, இதுலேயும் நிறைய புத்தி கூர்மையெல்லாம். இப்பெல்லாம் இந்த வாதம் நடந்துட்டு இருக்கே, சூதாட்டத்தை ஒத்துக்கலாமா கூடாதா, அதுவும் நம்ம இப்போ நேர போய் கூட ஆடலாம் வேண்டாம், இருந்த இடத்துல கணினியில் ஆடலாமே, இதை ஒத்துக்கிறதா வேண்டாமான்னு ஒரு பெரிய சர்ச்சை நடந்துட்டு இருக்கு. அவர் சொல்றார், இது வந்து சூதாட்டமே கிடையாது, இதுல நிறைய புத்தியை உபயோகிச்சு தான் ஆட வேண்டியிருக்கு, இது ஒரு நல்ல விளையாட்டு தான். ஏன்னா யுதிஷ்டிரன் சொன்னது இது ஒரு க்ஷத்ரியனுக்கான விளையாட்டாவே எனக்கு படவில்லை, நல்ல ஒரு வியூகம் வகுத்து சண்டையிட்டோம்னா நம்முடைய புத்தி கூர்மையாவது வெளிப்படும், அதுவும் சூதாட்டத்துல கிடையாது. உடல் வலிமையை காட்டி ஜெயித்தாலாவது அது ஒரு க்ஷத்ரியனுக்கு தகுந்ததுன்னு சொல்லலாம், அதுவும் சூதாட்டத்துல கிடையாது. இன்னொருத்தரை ஏமாற்றி வெல்லக்கூடிய இந்த ஆட்டம் வேண்டுமா என்று அவன் கேட்கிறான். அதெல்லாம் கிடையாது, கண்டிப்பா இதுல சடமே இல்லை, இதை ஆடத்தான் வேண்டும் என்று சகுனி சொல்லிவிடுகிறார். சரின்னு தொடங்கின உடனே ஒவ்வொன்றாக, இவனுக்கு சூதாட்டத்துல நிறைய ஆசை உண்டே தவிர அதுல நல்லா ஆடவே தெரியாது. அதனால வைத்தது அனைத்தையும் ஒவ்வொன்றாக இவன் தோற்கத் தொடங்கினான். முதல்ல தேரை வச்சான், தன்னுடைய யானைகளை வைத்தான், தன்னிடத்தில் இருந்த தாசர்கள் தாசிகள் சேவகர்களை வைத்தான், அனைத்தையும் ஒவ்வொன்றாக இழந்து வந்தான். அதற்கு பிறகு ராஜ்யத்தையே வைத்தான், தனக்கு இருந்த அரசாளும் உரிமையை வைத்தான். கடைசியில வந்து பஞ்ச பாண்டவர்கள் தங்களையே வைத்து ஆடத் தொடங்கினான். எல்லாத்தையுமே தோத்துட்டார். அப்ப நடுவுல விதுரர் எழுந்து அவனிடத்துல வாதாடுகிறார். துரியோதனா போரும், இது ரொம்ப நல்லாவே போகவில்லை, இதோடு நிறுத்தி கொள்ளலாம், இதுக்கு மேல எதற்கு பாண்டவர்களை நீ ஜெயித்து இதற்கு மேல் என்ன செய்ய போகிறாய், செல்வத்தை எல்லாம் பெற்றுவிட்டாய், இதோடு போரும்னு தடுக்கிறார். தியூதம் மூலம் கலஹஸ்ய அப்யுபைதி மிதோபேதம் மகதே தாருணாய யதாஸ்திதோயம் திருதராஷ்டிரஸ்ய புத்திரஹ துரியோதன சிருஜதே வைரமுக்ரம். துரியோதனா, இது உங்களுக்குள்ள கலகத்தை தான் வளர்க்கப் போகிறது. ஒரு நாளும் சூதாட்டத்தால் நல்லது ஏற்பட்டு நான் கேள்விப்பட்டதே இல்லை. இது நீங்கள் உறவினர்கள் வேறு, உறவினர்களுள்ள சண்டை வந்தால் உங்கள் குலம்தான் நாசமடைய போகிறது. கடைசியில் அர்ஜுனனும் கீதையின் தொடக்கத்துல எதனாலே கவலைப்பட்டான்? எங்கள் குலத்தின் அழிவுக்கு நானே காரணமாக போகிறேனே, அப்ப குலத்தை அழித்தவன் என்கிற பாபம் எனக்குத்தானே வரும். கௌரவர்கள் யாரும் வேற யாருன்னு, என்னுடைய சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை தான் எல்லாருமே. அப்ப அவர்களை அழித்தால் எங்கள் குலம் அழிந்ததற்கு நானே காரணமாவேனே. கதம் ந ஜ்ஞேயம் அஸ்மாபிஹி பாபாதஸ்மான் நிவர்த்தித்தும் குலக்ஷய கிருதம் தோஷம் பிரபஷ்யத்பிஹி ஜனார்தன. எங்கள் குலம் அழியப் போவது என் கண்ணு முன்னால தெரியறது இந்த யுத்தம் நடந்தால். அப்படிப்பட்ட யுத்தத்தை நான் எப்படி செய்ய முடியும்னு அர்ஜுனன் கேட்கிறார். அதைத்தான் முன்னாடியே சொல்றார், இந்த தியூதத்தினால பெரிய விளைவுகள் ஏற்படும் துரியோதனா, இது வேண்டாம், உங்களுக்குள்ள கலகத்தை தான் மூட்டும்.